ஆண்டவர் மோரியா மலைக்கு ஆபிரகாம வர சொல்றாரு. வர சொல்றதுக்கு முன்னாடி ஆபிரகாம் எப்படி வரணுங்கிறது தான் விசேஷம். அதைத்தான் எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆபிரகாம் மோரியா மலைக்கு வரும் பொழுது எப்படிப்பட்டவனாக வர வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு கர்த்தருக்கு இருந்தது. அதே போல தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாம் எப்படி கர்த்தர் எதிர்பார்த்தாரோ அதே போல ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் கல்வாரி மலைக்கு இப்படி தினமும் வர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எப்படி எதிர்பார்க்கிறார்? இப்ப நல்லா கவனிங்க. ஈசாக்கு பலியிடுன்னு கர்த்தர் சொன்னார். ஆனா சொல்ல போனா கர்த்தருடைய டார்கெட் ஈசாக்கு கிடையாது. யாரு? யாரு? ஆபிரகாம். தேவன் பலியிட சொன்னது ஈசாக்கை. ஆனா தேவன் எதிர்பார்த்த பலி ஆபிரகாம் தன்னை பலி செலுத்தணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் அதுல விசேஷம். அந்த 22வது முதல் வசனம் சொல்கிறது, தேவன் ஆபிரகாமை சோதனை யாருக்கு? யாருக்கு? ஆபிரகாமுக்கு. ஈசாக்கை தேவன் பலியிட சொல்லல, ஆபிரகாம முதல்ல பலியிடணும். இப்போ ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரன் ஈசாக்க பலி செலுத்துன்னு முந்த நாள் சொல்லிட்டாரு. மூணாம் வசனம் வாசிங்களேன்.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன்
அதிகாலையில எழுந்து, அதாவது அதிகாலை எழும்பி எல்லாம் ரெடி பண்ணி ஈசாக்க பலி செலுத்த போறான். அப்ப முந்தின நாள் கர்த்தர் அவனோடு என்ன செய்திருக்கிறாரு? பேசியிருக்கிறார், ஈசாக்க பலி செலுத்து. ராத்திரியெல்லாம் ஆபிரகாம் தூங்கியிருப்பாரா? தூங்கியிருப்பாருங்க. நம்மளும் அந்த தூங்குவோமா சொல்லுங்க? உங்க பிள்ளை இப்ப நல்லா படிச்சு +2 நல்ல மார்க்கு, இல்லை காலேஜில் நல்ல மார்க்கு, இல்லை நல்ல ஒரு வேலையில் இருக்குது. திடீர்னு நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஜோமன்ட்டு நேற்று ராத்திரி கத்தன்ட்டு பேசினாரு, உங்கள் பையனை அல்லது பொண்ணை நீங்கள் இனி வேலைக்கு அனுப்ப வேண்டாம், ஊழியத்துக்குன்னு கத்த சொல்லிட்டாரு. நாளைக்கு நீங்கள் வந்து சபையில் விட்டுருங்க, இனி உங்கள் பிள்ளை கோயில் பிள்ளை அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த சர்ச்சு போனதே தப்பாக போச்சு. இப்போதான் என் பையன் ஏதோ ஒரு வேலைக்கு போய் கடனை காய்ச்சி நல்லா அடைப்பான்னு பார்த்து இப்போதான் எழும்புவான்னு பார்த்தா இவர் இந்த சர்ச்சுக்கு போன அப்பவே எனக்கு தெரியும். நைட்டெல்லாம் என்ன யோசிப்போம், அடுத்த வாரம் வேற சர்ச்சுக்கு. அப்படியா? நீங்கள் அப்படிலாம் யோசிக்க மாட்டீங்க. ஆபிரகாம் ராத்திரியெல்லாம் என்ன யோசனை ஓடி இருக்கும்? காலையில யார் பலி செலுத்த போறாரு? தான் மகன். யார் பலி செலுத்தணும்? ஆபிரகாம். எப்படி பலி செலுத்தணும்? முதல்ல எதை வெட்டணும்? கழுத்தை வெட்டணும்.
துண்டு துண்டா வெட்டணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு சராசரி மனுஷனுக்கு அதை ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியுமா? முடியாது. ஏன்னா 100 வயசுல பெத்த பிள்ளை, அந்த பிள்ளை மேல அளவில்லாத ஒரு பாசம். ஆகவே ஆண்டவர் அழகா அப்ஜெக்டிவ் போட்டு பேசுறாருங்க. புத்திரனும் ஏகசுதனும் அவனை எப்படிலாம் ட்விஸ்ட் பண்ணி விடுற பாருங்க. சொல்ல சொல்ல ஆமா என் நேசகுமாரன். இப்போ காலையில ஈசாக்க பலி செலுத்துக்கு முன்பதாக ராத்திரி ஆபிரகாம் தன்னை பலி செலுத்தினான். ஈசாக்கு மேல இருந்த பாசம், ஈசாக்கு மேல இருந்த நேசம், ஈசாக்குக்கு தன் வாழ்க்கை கொடுத்த முக்கியத்துவம் எல்லாத்தையும் ராத்திரி ஆபிரகாம் பலி செலுத்திட்டான். ஆண்டவரே எனக்கு நீங்க தான். ஏன் அப்படின்னா ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் ஒண்ணு எதிர்பார்த்தார். என்ன அப்படின்னா, நீங்க ஆதியாகமம் 12 அதிகாரத்தில் ஆபிரகாமே கர்த்தர் அழைப்பார். அழைக்கும் போது சொல்லுவார், ஆபிரகாமே உன் தகப்பனையும் உன் தாய் உன் தேசம் உன் இனம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காண்பி தேசத்துக்கு போன உடனே அது வரைக்கும் தன்னை பெத்து தூக்கி வளர்த்து ஆளாக்கின தாய் தகப்பன், தான் நேசித்த உறவுகள், தன் இனம் பணம் எல்லாத்தையும் இழந்துட்டு விட்டு கொடுத்துட்டு எங்க போறாரு? கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போறாரு. ஆண்டவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். ஏற்கனவே 25 வருஷம் தாண்டிருச்சு. 100 வயசுல பிள்ளை பிறந்தாச்சு. பிள்ளை பிறந்து இப்ப நல்லா வளர்ந்து வரான். பிள்ளை மேல அவ்வளோ ஒரு பாசம். இப்ப கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீ 75 வயசுல நான் கூப்பிட்டப்ப என் மேல வச்ச அன்பு, எனக்கு கொடுத்த முதலிடம் எல்லாத்தையும் தூக்கி எடுத்து வீசிட்டு தியாகத்தோடு என்னை தேடி வந்தீல்ல, எனக்காக வாழ்ந்தீல்ல, அந்த அன்பு, அந்த தியாகம், அந்த முதலிடம் கொடுக்கிற அந்த அனுபவம் இன்னைக்கும் கூட இருக்கா அப்படின்னு கர்த்தர் டெஸ்ட் ஆபிரகாம் வச்சாரு. ஆபிரகாம் தன்னை சர்வாங்க தகன பலியாய் செலுத்தி, ஆண்டவரே என் வாழ்க்கையில நீங்க தான் எனக்கு முதலிடம், நான் உமக்காக எதையும் தியாகம் பண்ண ஆயத்தம், நான் உம்மை விட யாரையும் நேசிக்க மாட்டேன், எனக்கு நீங்க தான் என் வாழ்க்கையில முக்கியம் அப்படின்னு ஆபிரகாம் தன்னை அர்ப்பணித்து மோரியா மலை தேசத்துக்கு வந்தான். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? மோரியா மலைக்கு ஆபிரகாம் வருவதற்கு முன்னதாக தன்னை பலி செலுத்துகிறான். தன் எண்ணம், தன் ஏக்கம், தன் விருப்பம் எல்லாத்தையும் கர்த்தருக்காக விட்டு கொடுத்து, என் வாழ்க்கையில முதலிடம் கர்த்தருக்கு தான், தேவனை விட நான் யாரையும் நேசிக்க மாட்டேன், என் ஆண்டவருக்கான எதையும் தியாகம் பண்ண ஆயத்தம், என் ஆண்டவர் சொன்ன எதையும் செய்ய ஆயத்தம், எனக்கு எல்லாவற்றையும் காட்டிலும் என் கர்த்தர் தான் முக்கியம். அந்த அர்ப்பணிப்பு தான் மோரியா மலைக்கு ஆபிரகாமை கொண்டு வரும்படி தேவன் செய்தார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, மோரியா மலைக்கு வரும்போது நீ உன்னை பலி செலுத்தி உன்னை அர்ப்பணித்து நீ எனக்காக வாழும்படி ஒரு அர்ப்பணிப்போட வரணும். ஏன் கர்த்தர் அதை சொல்றாருன்னா, ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனம் அனுதினமும் இப்படிப்பட்ட அனுபவத்தோட நம்மை வாழ ஒப்பு கொடுப்பதுதான் கல்வாரி மலைக்கு வருவதற்கு அடையாளம். அல்லேலூயா.
எத்தனை பேர் புரிஞ்சது? கல்வாரி மலைக்கு வருகிறது என்ன அர்த்தம்னா, ரட்சிக்கப்பட்ட நாம் வாழ்க்கையில யாருக்கு முதலிடம் கொடுக்கணுமா? யாருக்கு முதலிடம்? கர்த்தருக்கு. கிறிஸ்தவன் என்ன தெரியுங்களா? ஆண்டவர்கிட்ட இருந்து எதையாலும் எதிர்பார்க்கிறது இல்லைங்க கிறிஸ்தவன். ஆரம்பத்தில் அப்படி இருந்திருப்போம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, எனக்கு எதையாவது கர்த்தர் செய்வாரா, எனக்கு எதையாவது கொடுப்பாரா, எனக்கு நல்ல வேலை கொடுப்பாரா, அப்படி இப்படி எண்ணத்தோடு தான் வந்தோம். கர்த்தர் ஆசீர்வதித்தார், உண்மை. ஆனா கர்த்தருக்குள்ள வளர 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 தேவனிடமிருந்து எதிர்பார்ப்பதை காட்டிலும் என் வாழ்க்கையை யாருக்கு தான்? கர்த்தருக்கு. என் வாழ்க்கையில என் ஆண்டவரை விட நான் ஒருவரை நேசிப்பது இல்லை. சீசலை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, என்னை காட்டிலும் தன்னுடைய மனைவி ஆகிலும் தன் பிள்ளைகளை ஆகிலும் சகோதரரை ஆகிலும் தாய் ஆகிலும் தகப்பனை ஆகிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் பாத்திரவான் அல்ல. அப்ப ஆண்டு எதை விரும்புறாருன்னா, நான் தான் உன் வாழ்க்கையில முதலிடத்துல இருக்கணும், நீ எனக்காக எதையும் தியாகம் பண்ண ஆயத்தமாகணும். உன் சொந்த விருப்பம், உன் சொந்த ஏக்கம், எண்ணம் எல்லாவற்றையும் எனக்காக விட்டு கொடுக்க ஆயத்தமா இருக்கணும். அந்த அனுபவம் தான் கல்வாரி மலைக்கு வருகிற அனுபவம். நமக்கு அந்த அனுபவம் இருக்கான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம அனுதினமும் கர்த்தரை முதலிடத்துல வச்சிருக்கிறோமா? யாரை முதலிடத்துல வச்சிருக்கிறோம்? தேவனுக்காக எதையும் விட்டு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறோமா? கர்த்தருடைய ஊழியத்துக்காக, கர்த்தரை ஆராதிப்பதற்காக, கர்த்தரை தேடுவதற்காக கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த ஆபிரகாம் தேவனுக்கு முதலிடம் கொடுத்தார். கர்த்தர் அதை அங்கீகரித்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? வாழ்க்கையில தேவனுக்கு முதலிடம் கொடுத்து உலகத்தை பின்னாடி வச்சு வாழ்கிற ஜனம்தான் வருகைக்கு ஆயத்தமாகும், நித்திய ஜீவனை சுதந்திரிப்பார்கள். அல்லேலூயா. ஏதோ ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்துட்டு தேவன்ட்ட எப்பொழுதுமே உலக பிரகாரமான காரியங்களை மாத்திரம் எதிர்பார்த்து, உலக பிரகாரமான காரியங்களை இருதயத்தில் வைத்து உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னா நாம் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க. ஈசாக்கை ஆபிரகாம் கொடுத்தது யாரு? யாருங்க கொடுத்தது? கர்த்தர். இப்போ ஒரு ஆப்ஷன் வைக்கிறாரு, நானா ஈசாக்கான்னு கேட்கிறாரு. உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல உறவு, நல்ல ஆசீர்வாதம், பேர் புகழ், இதெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது. ஆனா கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, முதலிடத்துல நான் இருக்கிறேன்னா நான் கொடுத்த நன்மைகள் இருக்கா, அதான் கர்த்தர் கேட்கிறார். நானா வேலையா, நானா உன் குடும்பமா, நானா இந்த உலகத்தின் சந்தோஷமா, எதை முதலிடத்துல வச்சிருக்கிற? கல்வாரி மலைக்கு வருகிற கிறிஸ்தவன், ஆண்டவரே நீங்க தான் எனக்கு எல்லாமே. ஆபிரகாம் அதான் செய்தார். ஆபிரகாம் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் மகனுக்கு நாளைக்கு பலியிடுன்னா ராத்திரி முழுக்க ஆபிரகாம் பெரிய போராட்டம். கடைசி முடிவு கொண்டார், ஆண்டவரே நீங்க தான்ப்பா என் நேசர், ஈசாக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா ஈசாக்கோட எனக்கு உங்களை தான் பிடிக்கும். ஈசாக்கு இழக்க எனக்கு மனசு இல்லை, ஆனா உங்களுக்கான இலக்க ஆயத்தம். என் வாழ்க்கையில ஈசாக்கு ரொம்ப முக்கியமான இடம் கொடுத்திருக்கிறேன், ஆனா அதை விட முதலிடம் யாருக்கு? உங்களுக்கு தான். இந்த அர்ப்பணிப்புக்குள்ள வந்து ஈசாக்கு மேல இருக்கிற அந்த ஏக்கம், அந்த விருப்பத்தை எல்லாம் பலிபீடத்தில் ஆபிரகாம் வச்சாரு பார்த்தீங்களா? அதுதான் கல்வாரி மலைக்கு வருகிற அனுபவம். அல்லேலூயா.